ஆஷுரா நோன்பு முஹர்ரம் மாதத்தினுடைய பிறை ஒன்பது மற்றும் பத்து ஆகிய தினங்களில் நோற்கப்படுகிறது. ஆனால் ஒரு பெண் ஒருவருக்கு முஹர்ரம் மாதத்தினுடைய பிறை ஒன்பது அன்று மாதவிடாய் ஏற்பட்டிருக்கு, அந்த நிலையில தான் இருக்கிறாங்க. ஆனால் பிறை பத்துக்கு மாதவிடாயிலிருந்து தூய்மையான தூய்மை அடையக்கூடிய நிலையில் இருக்கிறாங்கனாக்கா அவங்க பிறை பத்துக்கு ஒரே ஒரு நாள் மட்டும் நோன்பு நோற்கலாமா, அல்லது அந்த நாளும் நோன்பு நோற்கக்கூடாதா, வச்சா ரெண்டு நாள் தான் வைக்கணுமான்னு கேட்குறீங்க. கேள்வி எண் ரெண்டாயிரத்தி நானூற்றி பதினொன்று. ஆஷுரா நோன்பை பொறுத்த வரைக்கும் முஹர்ரம் மாதத்தினுடைய பிறை பத்து அந்த ஒரு ஒரு நாள் மட்டும்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து ஆரம்ப காலத்தில் வந்துட்டு நோன்பு நோற்று வந்தாங்க. இது புகாரில் வரக்கூடிய ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டாம் இலக்கத்தில் இடம்பெற்றிருக்கு. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கையினுடைய இறுதி பகுதியில் சஹாபாக்கள் கேட்குறாங்க, அதாவது முஹர்ரம் மாதத்தினுடைய பிறை பத்து ஆஷுரா தினம் மட்டும் நோன்பு நோற்று வராங்கல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களும், அதே போல் இந்த யூத கிறிஸ்தவர்களும் கூட அந்த நாளை வந்து கண்ணியப்படுத்துறாங்க. இதை பற்றி கேட்குறாங்க, யூதர்கள் கிறிஸ்தவர்களும் கூட கண்ணியப்படுத்தக்கூடிய நாளாக இருக்கிறது ஆஷுரா அப்படின்னு கேட்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கன்னா, இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஆண்டில் நாம வந்து முஹர்ரம் மாதத்தினுடைய பிறை ஒன்பது பத்து என ரெண்டு நாளுமே என்ன செய்வோம், நோன்பு நோற்போம் என்ற கருத்துல சொல்றாங்க. அப்போ என்ன விளங்குது அப்படின்னாக்கா, யூத கிறிஸ்தவர்களுக்கு ஒப்பாக நாம மார்க்க விஷயங்கள் நடக்கக்கூடாது என்று இருக்க போய் தான் சஹாபாக்களும் அது விளங்கி அந்த அடிப்படையில் கேட்குறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை அங்கீகரித்து சுட்டி காட்டப்படுவதில் ஒரு நியாயம் இருக்குங்கிறனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்கன்னா, பிறை ஒன்பது பிறை பத்து ரெண்டு நாளும் நோன்பு நோக்கணும்னு சொல்லிட்டாங்க. அப்போ எந்த ஒருவர் பெண்களை பற்றி கேட்கறதுனால பெண்களையே சொல்லுவோம், எந்த ஒரு பெண் வந்து மாதவிடாயெல்லாம் ஏற்படாமல் இருக்கக்கூடிய நிலையில ரெண்டு நாளுமே நோன்பு நோற்க முடியும் அப்படின்ட்டு இருக்கக்கூடிய ஒருவர், ஒரு பெண்மணி பிறை ஒன்பதை விட்டு விட்டு பத்தை மட்டுமே தேர்வு செய்து பத்துல மட்டும் தான் வைப்பேன் அப்படின்ட்டு இருந்தால் அது தவறாக போயிடும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த வழிமுறைக்கு மாற்றமா போயிடும். ஏன்னா குறிப்பிட்டு சொல்றாங்களே ஒன்பது பத்துக்கு நீங்க வைக்கணும், யூத கிறிஸ்தவர்களுக்கு மார்க்க விஷயத்துல மாறுதல் செய்யணுங்கிறது இருக்குங்கிறனால ஒன்பது பத்து வைக்கணும்னு சொல்லும் பொழுது நான் ஒன்பது வைக்க மாட்டேன் பத்து மட்டும் வைப்பேன் என்று என்றால் தான் தவறாகுமே தவிர, மாறாக ஒரு பெண்மணிக்கு வந்து பிறை ஒன்பதுக்கு வந்து மாதவிடாய் ஏற்பட்டிருக்கு, அதன் காரணத்தினால அவர் வைக்கலை அப்படின்னா பத்துக்கு மட்டும் வைக்க முடியும் என்றால் பத்துக்கு மட்டும் வச்சிட வேண்டியதுதான். பிறை ஒன்பது அன்றைக்கு வைக்க முடியாம போனது வந்து அவருடைய சுய இச்சை கிடையாது, வேணும்ட்டே வைக்காம போனாங்களா கிடையாது. மாறாக மாதவிடாய் ஏற்பட்டுருச்சு. மாதவிடாய் ஏற்பட்டு விட்டால் தொழக்கூடாது, நோன்பு நோற்கக்கூடாது என்று அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதன் தானே சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அப்போ அதன் காரணத்தினால தானே நம்ம பிறை ஒன்பதுக்கு நோன்பு நோற்காம போறோம். அப்போ பிறை ஒன்பது நம்ம வந்துட்டு நோன்பு நோற்க முடியாம போயிடுச்சுன்னா அதை விட்டுட்டு பிறை பத்து அன்று மட்டும்தான் நோன்பு நோற்கக்கூடிய வாய்ப்பு இருக்குமே ஆனால் தாராளமாக பிறை பத்தை மட்டும் என்ன செய்துக்க வேண்டியதான், நோன்பு நோற்று கொள்ள வேண்டியதுதான். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா, அல்லாஹ் எந்த ஆத்மாவையும் சக்திக்கு மீறி என்ன செய்ய மாட்டான், சிரமப்படுத்த மாட்டான். அப்படிங்கிறனால பிறை ஒன்பதுக்கு வைக்க முடியாது, வைக்கக்கூடாது என்று இருக்கும் பொழுது நீங்கள் வந்து பிறை ஒன்பதுக்கு எப்படி வைக்க முடியும்? பிறை பத்துக்கு தான் வாய்ப்பு இருக்குன்னா அதை மட்டும் செஞ்சுக்க வேண்டியது தான் அப்படிங்கிறத விளங்கிக்கலாம். கூடுதலாக நாம் வந்து என்ன கவனத்தில் கொள்ளணும்னாக்கா, இந்த ஆஷுரா போன்ற இந்த மாதிரி சுன்னத்தான நோன்புகள்லாம் வந்துட்டு மிஸ் ஆயிடுச்சுன்னா சிலர் என்ன செய்கிறாங்கன்னா அடுத்த நாள் வைக்க வேண்டியது அல்லது வேற எப்போவாச்சும் ஒரு நாளைக்கு வைக்க வேண்டியது, இப்படியெல்லாம் செய்வதுங்கிறது தவறு. அதுக்கு மார்க்கத்தில் வந்து எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. ஃபர்லான நோன்பா இருக்கும் பட்சத்தில் தான் ரமலான்ல மிஸ் ஆயிடுச்சுன்னா மற்ற எந்த நாளும் கூட வச்சுக்கலாம். சுன்னத்தான நோன்புகள்லாம் வந்துட்டு குறிப்பிட்ட அந்த நாளில் வைக்கணும்னா அந்த நாளில் தான் வைக்கணும். அப்போ வச்சாதான் அதனுடைய நன்மையும் என்ன செய்யும், கிடைக்கும். அதுதான் அப்போதான் சுன்னத்தான நோன்பு அந்த லிஸ்ட்டில் வரும். நமக்கு மிஸ் ஆயிடுச்சுங்கன்னா அடுத்த நாள் அடுத்த நாளில் வைப்பதுங்கிறது கூடாது. அப்போ நீங்கள் இந்த மாதிரி சொன்னோம் அப்படின்னாக்கா பெண்களுக்கு நிறைய பேருக்கு வந்து மாதவிடாய் ஏற்பட்டுருச்சு. நீங்கள் வந்து பிறை ஒன்பதுக்கு மட்டும் சொல்றீங்க, பிறை ஒன்பது பத்து ரெண்டு நாளுமே மாதவிடாய் ஏற்பட்ட பெண்கள் நிறைய பேர் இருப்பாங்க. இப்போ அவங்களுக்கெல்லாம் நன்மை மிஸ் ஆயிடுமே, அப்போ அவங்களுடைய நிலை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஒரு ஹதி ஒரு ஹதீஸ் புகாரில் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் இலக்கத்தில் இடம்பெற்றிருக்கு. இதா மருதல் அபுது அவு சாஃபர குதிபலஹு மித்லு மா கான யஅமலு முகைமன் சஹீஹா. ஒரு அடியார் ஆரோக்கியமானவராகவும் ஊரில் இருக்கும் பொழுதும் செய்யக்கூடிய நற்செயல்களுக்கு கிடைப்பது போன்ற அதே நற்பலன் அந்த அடியார் நோயுற்று விடும்போது அல்லது பயணத்தில் இருக்கும் போதும் கூட அவருக்கு வந்து நல்லமல் செய்யலை, நோயினாலேயும் வந்து அல்லது பயணத்தினாலேயும் நல்லமல் செய்யலைன்னா கூட வளமையாக செய்து வரக்கூடிய ஒருவர் இரு ஒருவராக இருக்கிறார்ல, அந்த நீயத்து இருக்குல்ல அவருக்கு, நிலைமை தானே சந்தர்ப்ப சூழல் தானே அப்படி ஆக்கிருச்சு அவரை. அதன் காரணத்தினால அல்லாஹ் என்ன செய்யறான்னா அவருக்கு வந்து நற்செயல் செய்யாமலே நற்செயல் செய்வதற்கான நன்மை வந்து அல்லாஹ் எழுதி விடுகிறான், கொடுக்குறான் அப்படின்ற கருத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க, சொல்றாங்க. அப்போ இந்த ஒரு பெண்மணி இருக்கிறாங்க, சுன்னத்தான நோன்பை நோற்க முடியாத ஒரு நிலை ஏற்பட்டுருச்சு மாதவிடாயின் காரணத்தினால. நோன்பே நோற்காமலேயே ரெண்டு நாளும் நோன்பு நோற்ற அந்த நற்பலனை அல்லாஹ் அந்த பெண்மணிக்கு என்ன செஞ்சிருவான், கொடுத்துருவான். இன்னமல் அமல் பின் நியாத், எல்லா செயல்களை அனைத்துமே எண்ணத்தை பொறுத்து தான். அந்த பெண்மணி நோன்பு நோற்கணும்னு முழு ஆர்வமா இருக்கிறாங்க, அதுக்கு முந்தைய ஆண்டுகள் எல்லாம் வச்சுதான் வராங்க. மாதவிடாய் தான் என்னை த அந்த பெண்மணியை வந்துட்டு தடுத்துருச்சு அப்படின்னு இருக்கும் பொழுது அதற்கான நீயத்தை நம்ம கொண்டு விட்டாலே அந்த பெண்மணிக்கு எந்த செய்து விடும் என்றால் நோன்புக்கான அந்த கூலி கிடைத்து விடும். ரெண்டு நாள் நோன்பு நோற்க முடியாமல் ஒரு நாள் தான் கிடைக்கும். ஒன்பது நாள் ஒன்பதாவது நாளுக்கு நோன்பு நோற்க முடியல, பத்துக்கு மட்டும் தான் நோன்பு நோற்க முடியுது என்றால் அந்த பத்துக்கு மட்டுமே நோன்பு நோற்றி விடலாம். அது வந்துட்டு சுன்னத்துக்கு மாற்று மாறுதல் செய்ததாக அது அமையாது. அவ்வாறு தான் செயல்பட முடியும் என்று நிலை இருக்கிற காரணத்தினால நம்ம தாராளமாக அந்த அப்படி மாதவிடாயப்பட்ட பெண் பிறை பத்து அன்று மட்டுமே நோன்பு நோட்டுக்கொள்ளலாம், தவறு கிடையாது.